இந்தியா சீனா எல்லையில் பதற்றம் நீடித்து வரும் நிலையில் இரு நாடுகளின் ராணுவ வலிமை குறித்த ஒரு ஒப்பீட்டை இப்பொழுது பார்க்கலாம்.
வங்கதேசம், பாகிஸ்தான், சீனா, நேபாளம், மியான்மர், பூட்டான் ஆகிய நாடுகளுடன் மொத்தம் 15,106 கிலோமீட்டர் நில எல்லையை கொண்டிருக்கிறது India. Afghanistan, Bhutan, India, Russia, Kazakhstan என 14 நாடுகளுடன் 22,000 கிலோமீட்டர் எல்லையை கொண்டிருக்கிறது சீனா. இந்தியாவில் பணியில் இருக்கும் மொத்த ராணுவ வீரர்களின் எண்ணிக்கை 13,25,000. சீன ராணுவம் 23,35,000 வீரர்களை கொண்டிருக்கிறது. இந்தியா பாதுகாப்புக்காக ஒதுக்கும் நிதி சுமார் 4 லட்சம் கோடி. சீனா இந்தியாவை விட 3 மடங்கு அதிகமாக நிதி ஒதுக்குகிறது. இந்தியாவிடம் இருக்கும் மொத்த படை விமானங்களின் எண்ணிக்கை 2,102. சீனா 2,955 படை விமானங்களை வைத்திருக்கிறது. எதிரிகளின் நிலைகளில் ஊடுருவிச் சென்று தாக்கும் விமானங்கள் 809 விமானங்களை இந்தியா வைத்திருக்கிறது. சீனாவிடம் இத்தகைய விமானங்கள் 1,385 இருக்கின்றன. இந்தியாவிடம் இருக்கும் தாக்கும் ஹெலிகாப்டர்களின் எண்ணிக்கை 16. சீனாவிடம் 206 தாக்கும் ஹெலிகாப்டர்கள் இருக்கின்றன. இந்தியாவிடம் 4,425 டேங்குகள் உள்ளன. சீனா 6,457 டேங்குகளை வைத்திருக்கிறது. இந்தியாவிடம் 6,704 ராணுவ கவச வாகனங்கள் உள்ளன. சீனாவிடம் மொத்தம் 4,788 கவச வாகனங்கள் உள்ளன. இந்திய ராணுவத்திடம் 7,414 பீரங்கிகள் உள்ளன. சீன ராணுவம் 6,246 பீரங்கிகளை வைத்திருக்கிறது. இந்திய கடற்படையில் உள்ள மொத்த நீர்மூழ்கிகளின் எண்ணிக்கை 15. சீனா 68 நீர்மூழ்கிகளை பயன்படுத்தி வருகிறது. இந்தியாவிடம் இருக்கும் அனைத்து வகைகளையும் சேர்த்த போர்க்கப்பல்களின் எண்ணிக்கை 295. சீனாவிடம் 714 போர்க்கப்பல்கள் இருக்கின்றன. இது தவிர ஒரு நாட்டை முற்றாக அழித்துவிடும் அளவிற்கு இரு நாடுகளிடையேயும் ஏவுகணைகளும் அணு ஆயுதங்களும் இருக்கின்றன. அதனால் போர் மூள்வது இரு நாடுகளுக்கும் பேராபத்தாகவும் இழப்பாகவும் முடியும்.